நாம் வந்து தூங்கிடுவோம், நம்ம மயக்கத்தில் இருக்கோம். ஆனால் அந்த பிரபஞ்சங்கிற ஒரு இருட்டில் அந்த ஞானியாகப்பட்டவன் ரொம்ப ஜாகிரதனாக இருப்பான், விழிப்புணர்வோடு இருப்பான். எஸ்யாம் ஜாகிரதி பூதானி சானிஷா பஷ்யதோ முனேஹே. இந்த பிரபஞ்ச விஷயத்தில் நான் ஜெயிச்சிட்டேன், நான் ரொம்ப சாதுரியவான், நான் ரொம்ப அதிமேதாவி, நிறைய சம்பாதிச்சுட்டேன் இப்படின்ட்டு இதை யார் சத்தியம் நினச்சின்னு இருக்காளோ இந்த விஷயத்தில் சானிஷா பஷ்யதோ முனேஹே, இந்த விஷயங்களெல்லாம் ஞானிகள் எப்படி பார்ப்பா அப்படின்னு கேட்டால், இதெல்லாம் ஒரு இருட்டு அறையாக நஸ்வரமாக இருக்கக்கூடியது, இதெல்லாம் ஒரு போலியானது, நிலையற்றது, நேற்றுக்கு வரும், இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போயிடும், இது நிலையான ஒரு சொப்பன வாழ்க்கை, கனவு வாழ்க்கை என்று பார்ப்பார்கள். நாம் எதை நெஜம் நெஜம் நினச்சின்னு இருக்கோமோ அதை வந்து அவர் வந்து மாயைங்கிறத புரிஞ்சு உணர்ந்துட்டுருப்பா. நமக்கு எது